இன்றைக்கு ஆளும் திமுகவும் பாஜக மத்திய மாநில அரசுகள் மக்களுக்கு எந்த விதமான திட்டங்களையும் நிறைவேற்றுறது உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு நம்ம வேட்பாளரை எதிர்த்து போட்டியிடும் வேட்பாளர்கள் தொகுதி பக்கம் கூட வரல, மக்களுக்கு எதுவும் செய்யல என்பது உங்களுக்கு தெரியும்.
Taste Daily. Taste the Daily.
இன்னைக்கு திமுக எத்தனையோ வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. அந்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்ற முதல்வர் இன்னைக்கு என்ன சொல்றாரு? தமிழ்நாட்டை காப்பாத்தியாச்சு, இந்தியாவை காப்பாற்ற வேண்டுங்கிறார். திருநெல்வேலினாலே தாமிரபரணி தான். அந்த தாமிரபரணி ஆறு இன்னைக்கு சுத்தம் இல்லாம இருக்கு. அதை நிச்சயமாக நாம சரி செய்வோம். பாளையங்கோட்டை என்னங்க தண்ணியே இல்லையா? தண்ணி கொண்டு வரணும். தண்ணியே இல்ல, காஞ்சி போய் கிடக்கு. ஆனா இங்க வர ஆட்சியாளர்கள் தடுப்பணை கட்ட மாட்டேங்கிறாங்க. தண்ணி பூரா போய் கடல்ல கலந்துருது. எந்த பிளான்ஸுமே இல்லை, தொலைநோக்கு பார்வை இல்லை. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு திருநெல்வேலினாலே விவசாயம் சார்ந்தவர்கள் அதிகம். அப்ப அவங்க விவசாயம் செய்ய தண்ணி தேவை. ஆனா இது வரைக்கும் இன்னைக்கு ஒரு தடுப்பணைகளோ அந்த தாமிரபரணி ஆற்றை சேமிச்சு குடிநீருக்கும் விவசாயத்திற்கும் இங்க ஆட்சி செய்த திமுக இப்ப இருக்கிறவங்க எந்த தடுப்பணைகளையும் அமைக்கல. உறுதியாக நம்ம வேட்பாளர் வெற்றி பெற்று வந்தவுடன் உறுதியாக தடுப்பணைகளை அமைத்து விவசாயிகளுக்காக இந்த தண்ணீரை நாங்கள் கொண்டு வந்து விவசாயம் சிறக்க செய்வோம் என்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் உறுதி அளிக்கிறேன். இன்றைக்கு ஆளும் திமுகவும் பாஜக மத்திய மாநில அரசுகள் மக்களுக்கு எந்த விதமான திட்டங்களையும் நிறைவேற்றுறது உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு நம்ம வேட்பாளரை எதிர்த்து போட்டியிடும் வேட்பாளர்கள் வந்து தொகுதி பக்கம் கூட வரல, மக்களுக்கு எதுவும் செய்யல என்பது உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு திமுக எத்தனையோ வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. அந்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்ற முதல்வர் இன்னைக்கு என்ன சொல்றாரு? தமிழ்நாட்டை காப்பாத்தியாச்சு, இந்தியாவை காப்பாற்ற வேண்டுங்கிறார். முதல்வர் அவர்களே, முதல்ல நீங்க தமிழ்நாடை காப்பாத்துங்க. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு படித்த படிக்காத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, எங்கேயுமே கிடையாது. அது வறுமை, எல்லா விலைவாசியும் உயர்ந்து போயிடுச்சு. எங்கு பார்த்தாலும் கஞ்சா புழக்கம் அதிகமா இருக்கு, டாஸ்மாக் கடைகள் அதிகமா இருக்கு, பெண்களுக்கு எந்த விதத்திலையும் பாதுகாப்பு இல்லை. இப்ப வழிநெடுக்க பாக்குற குண்டு குழியுமான சாலைகள், தாமிரபரணிலேயே தண்ணி இல்லைன்னா அப்ப தமிழ்நாட்டின் தலைவிதி என்ன அப்படிங்கிறது தெளிவா தெரியும். அப்போ நம்ம ஜனங்களுக்கு முதல்ல தேவை தண்ணீர். அது இருந்தாதான் குடிக்கிறதுக்கும் விவசாயத்திற்கும் தொழில்களுக்கும் நிச்சயமாக அது பயனளிக்கும். அண்ணன் எடப்பாடியாருடைய தலைமையில் அமைந்த இந்த கூட்டணி 2011ல எப்படி ஒரு புரட்சிகரமான ஒரு கூட்டணியாக அமைந்ததோ அது போல இன்றைக்கு மீண்டும் 2024ல அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் உங்கள் அண்ணியாரும் இணைந்து ஒரு முக்கியமான ஒரு கூட்டணி அமைச்சிருக்கோம். இது தொகுதி மக்கள் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தொண்டர்கள் நிர்வாகிகள் விரும்புகின்ற ஒரு கூட்டணியாக, எல்லோரும் போற்றக்கூடிய ஒரு கூட்டணியாக தமிழகம் முழுவதும் இருக்கும் அத்தனை மக்களும் இந்த கூட்டணியை விரும்புறாங்க. ஒட்டுமொத்த மக்களே இன்னைக்கு கொண்டாடுறாங்க இந்த கூட்டணியை. இன்னைக்கு அத்தனை மக்களும் விரும்புகிற ஒரு கூட்டணியாக இந்த கூட்டணியை விரும்புறாங்க. கீழ்மட்ட வரைக்கும் தொண்டர்கள் இன்னைக்கு போற்றுகின்ற ஒரு கூட்டணியாக இந்த கூட்டணி அமைஞ்சிருக்கு. இங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன், இந்த தேர்தல் மிக முக்கியமான ஒரு தேர்தல். 2026ல மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் தலைமையில ஒரு நல்ல ஆட்சி அமையணும்னா இந்த தேர்தலிலேயே அந்த வெற்றிக்கான துவக்கத்தை நாம் தொடங்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம் என்பதை யாரும் நீங்க மறந்துடக்கூடாது. இன்னைக்கு இந்த கூட்டணியே ராசியான கூட்டணி. நான் ஏன் சொல்றேன்? ஏடிஎம்கே 4 எழுத்து, dmdk 4 எழுத்து, எஸ்டிபிஐ 4 எழுத்து, 4 பேர் அமைந்த ஒரு கூட்டணி. நம்ம ஜான்சி ராணியோட பட்டன் 4வது நம்பர் பட்டன். அதே மாதிரி தேர்தல் முடிவுகள் வரப்போவதும் ஜூன் 4. எல்லாமே நாளா அமையுதுனால இது ராசியான மகத்தான ஒரு வெற்றியை உறுதியாக ஜான்சி ராணி அவர்கள் பெறுவார்கள் என்பதுல எந்த சந்தேகமுமே இல்லை. இப்ப நடக்கிறது யாருடைய ஆட்சி? திமுக ஆட்சி பலம், அதிகார பலம், பண பலம், எல்லா பலத்தையும் கொண்டு வருவாங்க. ஆனா நம்ம மக்கள் பலத்துடன், கூட்டணி பலத்துடன், தைரியத்தோடு இந்த தேர்தல்ல போட்டிட்டு ஒரு மகத்தான வெற்றியை இந்த தேர்தல்ல நாம் அடைய வேண்டும் என்று உங்க எல்லாரையும் பார்த்து கேட்டுக்கொள்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.